அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு அழகிய ஒரு தென்னந்தோப்புங்க. பாருங்க, இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ரோடு பேஸ்லேங்க. பாருங்க, இந்த தோப்பு தாங்க. நல்லா சுற்றி டைமண்ட் ஃபென்சிங் போட்டு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த தோப்பு தாங்க. இது மொத்தம் மூணு மூணு புள்ளி எழுபத்தஞ்சு ஏக்கர், மூணே முக்கால் ஏக்கருங்க. இதில் ஒரு ரெண்டரை ஏக்கர் தோப்புங்க. மிச்சம் ஒரு வெ வெறும் பூமிங்க. பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க, இந்த பூமி தாங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, போரு, தொட்டிங்க. நல்ல கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நல்ல தென்னந்தோப்பு, நல்ல காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, நல்ல ஒரு காப்பில் இருக்குது. மரங்க எல்லாமே நல்லா ஒரு முறையில் மெயின்டைன் பண்ணி நல்லா காப்பில் வச்சுருக்காங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தில் பாருங்க, இப்போ தான் வெங்காயம் எடுத்திருக்காங்க, பப்பாளி போட்டிருக்காங்க. பாருங்க, இது ரெண்டு லட்சம் லிட்டர் பிடிக்கிற ஒரு தண்ணி தொட்டி இருக்குங்க. மரம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு வெறும் பூமியோடு வாங்குறேன்னு நினைக்கிறவங்க இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. பாருங்க, போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க. போர்வெல் அதுங்க. நல்லா வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மோட்டர் ரூமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இபி ரூமுக்கெல்லாம் நல்ல ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதில் ஒரு பத்துக்கு பதினாறு ஒரு ரூம் வந்துடுங்க. ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. பாருங்க, அது தெரியுது பாருங்க, இதுதாங்க. அதனால் ஆர்சி வீட்டு போட்டே வச்சுருக்காங்க. பாருங்கள், இது தண்ணி தொட்டி நல்லா தெப்ப குளமாட்டவே நிற்கிதுங்க தண்ணி. தண்ணி எப்பவுமே தீராதுங்க. இது இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். நல்ல செம்மண்ணுங்க, பியூரான செம்மண். பாருங்கள், இது எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி.